அன்பான தமிழக மக்களே, இது வந்து ஒரு மூத்த குடிமகனுடைய விழிப்புணர்வு பதிவு. நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம், பெரிய கடை போத்தீஸு, அப்புறம் வந்து Lalitha jewellery mart, Saravana store இப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கடைகளை பார்த்து மயங்கி இங்கே பொருள்கள் தரமாக இருக்கும், இன்னும் முறையாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கட்டு சிறு கடைகளை உற்சாகப்படுத்தாமல் தவறு பண்ணுறோம். இப்போ இந்த விழிப்புணர்வு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 மாதங்களுக்கு முன்பு போரூரில் சரவணா பர்னிச்சர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கடையோட அழகையும் தோற்றத்தையும் அவர்களை பார்த்து மயங்கி நான் உள்ள போனேன். ஒரு கட்டில் ஒன்றும் ஒரு பெட்டு ஒன்று வாங்கினேன். பெட்டு வந்து கோத்ரேஜ் கம்பெனி இஎம்ஐயில் தான் எடுத்தேன். ஏழை இல்லை, 2 மாதம் ஆகுது பொருள் எடுத்து, ஒரு வருஷம் அந்த பெட்டுக்கெல்லாம் கேரண்டி இருக்குது. இப்போ பெட்டு என்னென்னா பள்ளம் பள்ளமாக விழுது. பெட்டில் படுத்தா இந்த பக்கம் படுத்தா ரைட்டில் பள்ளம் விழுது, அந்த பக்கம் போய் படுத்தா அந்த பக்கம் பள்ளம் விழுது. சரி, புகார் கொடுத்தா பில்லு இல்லை, கம்ப்யூட்டர் பில்லு கொடுங்க அப்படின்னாங்க. கம்ப்யூட்டர் பில்லில் இங்கே அழிஞ்சிருக்கு. இது யாருடைய தவறு? அவங்க கிட்டேயே ஒரு டூப்ளிகேட் காப்பி இருக்கும்ல, எத்தனாம் தேதி இன்ன வியாபாரம் பண்ணட்டு அதை வைத்து நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு 1 இயர் கேரண்டி கார்டு வச்சுருக்கேன் தனியாக. அது வந்து சும்மா ஃபார்மாலிட்டிக்க பிரிண்டரையும் பண்ணிருக்கிறான் அந்த அட்டையை. யார்? இந்த கோத்ரேஜ் கம்பெனிக்காரன். யார் பொறுப்பு இந்த பெட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கோ இல்லை பிரச்சனைக்கோ? மிகப்பெரிய கடையான இந்த சரவணா ஃபர்னிச்சர் தானே. இவங்க ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து என்னைக்கு விற்பனையாச்சோ அந்த விற்பனையாளரோட நம்பரை எடுத்து பண்ணி தரணும். 15 நாளைக்கு மேலாகுது. பேர் நல்லா நோட் பண்ணிங்க, வேல்முருகன் ஒருத்தர் சூப்பர்வைசரு அழ வைக்கிறான், நானே கூப்பிட்றேங்கிறாரு. அடுத்து வந்து என்ன சொல்கிறாரு அவரு, கட் பண்ணுறார் ஃபோன் எடுத்தா. நானும் ஒரு வயதான முதியவர், என்னுடைய இடம் வந்து பரணிபுரூர். ஒரு பெட்டு வாங்கினதுக்காக இங்கிருந்து அவங்க கடைக்கு நடையா அலைய முடியுமா? இன்று அவரை விட ஒரு மேலதிகாரிக்கு புகார் கொடுத்தேன். உங்களை கூப்பிட்றேன் சார், எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்படிங்கிறார். சரி, இதுதான் சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ மூலமாக தயவு செய்து பெரிய கடைகளிடம் வியாபாரம் செய்யாதீர்கள். அவர்களுக்கு நம்மளை மாதிரி 1000 கஸ்டமர் டெய்லி 200 பேர் 100 பேர் வந்துக்கிட்டே இருக்கான். அவன் வந்து விற்கிறதுலேயே தான் புத்தியை ஒழிய பாதிக்கப்பட்ட பார்ட்டிகளுடைய ரெக்டிஃபை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. சர்வசாதாரணமாக கூப்பிட்ற சார், will call you அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்க. இந்த வீடியோ பார்ப்பவர்கள் திருந்துங்க.
இந்த மாதிரியான கடைகளை உற்சாகப்படுத்தாதீங்க. நடுத்தர கடைகள் இருக்காங்க பாருங்க, அவன் மதிப்பான். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் வளரணுங்கிறதுக்காவது அப்படியா சார் என் கடையில் பொருள் வாங்கினீங்களா, பொருள் எப்படி பிரச்சனை இருக்கான்னு உடனே ப்ராப்பர் ரெஃபரன்ஸ் எடுத்து ரெஸ்பான்ஸ் எடுத்து உங்களுக்கு மரியாதை கொடுப்பான். உங்களுடைய பொருளுக்கும் உங்களுடைய ஏழைகள் மக்களுடைய பணத்துக்கு உத்தரவாதமும் கிடைக்கும். இந்த விழிப்புணர்வு முழுக்க முழுக்க உங்களின் எதிர்காலத்திற்காக இந்த Pulivaruthu talkies இயக்குனர் விஜயகுமார் தருகிறேன். எச்சரிக்கையா இருங்க. நன்றி.